Honda Cityல எஸ்ஸுங்க. மாடல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர் கண்டிஷனுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்குது. Honda City இஎஸ்ஐங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஸ்பேஸுங்கிறது அதிகமாகவே இருக்குதுங்க. ஏன்னா எல்பிஜி சிலிண்டர் வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் welcome. Tholan Reviews நான் உங்கள் விமல். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவா கார்ஸ்க்கு தாங்க வந்திருக்கிறோம். நம்ம சிவா கார்ஸ் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர்லேருந்து காங்கேயம் போகிற வழியில படியூர் செக் போஸ்ட் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஹெச்பி பங்குக்கு நேர் அப்படியே ஆப்போசிட்ல அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட்லேருந்து Honda City வரைக்கும் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா கார்லையும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன வண்டியெல்லாம் இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் வந்து என்ன கார் பார்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா Honda Cityல எஸ்ஸுங்க. மாடல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர் கண்டிஷனுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்குது. வண்டி இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பருங்க. நம்பர் வந்து ட்ரிபிள் ஃபோர் டூங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட்டு, எல்பிஜி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வண்டியில் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட பாடி கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரைட் சைட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. வண்டியில் டென்டோ ஸ்க்ராச்சஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எதுவுமே கிடையாது. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறனால இந்த மாதிரி பொருட்கள் ஏதாவது இருக்குன்னு சொல்லி எல்லாம் நினைப்பாங்க. மற்றபடி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த கிளாஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே கம்பெனி ப்ராடக்ட் தான். எதுவுமே எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே தனியாக ஃபிட் பண்ண கிடையாது. எல்லாமே கம்பெனி ப்ராடக்ட் தாங்க. ஸ்க்ராச்சஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மைல்டாக தான் இருக்குமே தவிர மற்றபடி பெருசாலாம் எதுவுமே இருக்காது. பேக் டயரும் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கப் வீலு தான், அலாய் வீலுங்கிறது கிடையாதுங்க. நம்ம வண்டியில் பேக் சைடில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. வண்டியில் வந்து ஸ்பேஸுங்கிறது அதிகமாகவே இருக்குதுங்க. ஏன்னா எல்பிஜி சிலிண்டர் வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. சிலிண்டர் வச்சனால நம்மளுக்கு ஸ்பேஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி நினச்சிருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரிப் இங்கே லாங்கில் போனால் அந்த அளவுக்கு நம்ம லக்கேஜ் வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் அதிகமாகவே இருக்குதுங்க. ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டெப்னி வைக்கிறனால நம்மளுக்கு ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. ஆனால் ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வச்சிருக்காங்க. ஸ்டெப்னியோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. ஸ்டெப்னி வைக்கிறனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடைஞ்சலுமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பேஸுங்கிறது அதிகமாக இருக்குது. சிலிண்டருங்கிறது ஒரு ஓரமாக தாங்க இருக்குது உள்ள. பேக் சைடு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலுங்க. எந்த ஒரு ரீப்ளேஸுமே வந்து இப்போ வரைக்குமே அவங்க எதுவுமே பண்ண கிடையாது. ஃப்ரண்ட் பேக் சைடில் அதே மாதிரி இருந்துச்சுன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற டயர் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. அந்த சைடு இருக்கிற மாதிரி இந்த சைடு வந்து எந்த ஒரு பொறிச்சலுமே கிடையாது. வண்டியில் எந்த ஒரு அடிபாடும் அதிகமாக வந்து எதுவுமே கிடையாதுங்க. இந்த சைடு இருக்கிற கிளாஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரிஜினல் கிளாஸ் தான். சொல்ல போனால் வண்டியில் நாலு கிளாஸுமே சைடில் இருக்க விண்டோவும் சரி ஃப்ரண்ட்டு பேக் எல்லா கிளாஸுமே வந்து ஒரிஜினல் கிளாஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஃப்ரண்ட்டில் டயரும் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இதுவும் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க டயரும். வாங்க வண்டியை பற்றி இன்டீரியர் பார்த்துடலாம். நம்ம வண்டியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்க, ஆர்டினரி ஸ்டேரிங் வந்து கிடையாது.
ஏன்னா ஸ்போர்ட்ஸ் மாடலுங்கிறனால இவங்க வந்து பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ சிஸ்டம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. எக்ஸ்ட்ரா எதுவுமே ஃபிட் பண்ணல, எல்லாமே வண்டியோட வந்து தான் கம்பெனியில் கொடுத்ததுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்லேயே எக்ஸ்ட்ரா ஒரு இதாகவும் கொடுத்துருக்குறாங்க அவங்க. ஏன்னா தனியாகவும் இருக்குது, நம்ம ஸ்டேரிங்லேயே கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அவங்க வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நம்ம இதுலேயும் வந்து அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். வண்டியில் நம்ம வண்டியில் ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வந்து குட் கண்டிஷன் ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. டாப் அப் பண்ணணுங்கிறது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் வச்சிருக்கிறாங்க இப்போ வரைக்குமே. டேஷ்போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்டும் நல்லா நீட்டாக இருக்குதுங்க. ஏன்னா ரெண்டு ஓனர் வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நீட்டாக வச்சிருக்கிறாங்க வண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா. ஷீட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா லெதர் ஷீட் வந்து போட்டிருக்கிறாங்க. நல்லா வந்து லக்ஸரியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க வண்டியில். நாலு சீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா லெதர் ஷீட் வந்து போட்டிருக்கிறாங்க. மேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்பெனி மேட்டு தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சுக்கோங்க. அப்பல்சர் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே கம்பெனி ப்ராடக்ட் தாங்க. எதுவுமே வந்து இப்போ மேக்ஸிமம் இந்த வண்டியில் வந்து நம்ம சொல்ல போயிட்டோம்னா எதுவுமே எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணவே கிடையாதுங்க. எதுவுமே எல்லாமே கம்பெனியோட வந்ததுங்கிறனால எல்லாம் நீட் அண்ட் இதாக வச்சுருக்கிறாங்க. அப்பல்சரும் அதே மாதிரி தாங்க இருக்குது. நம்ம வண்டியில் வந்து ஏர் பேக்குங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா டூயல் ஏர் பேக் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம பேக் சைடில் சீட் வந்து பார்த்தீங்கன்னா லெதர் ஷீட்லேயும் கொடுத்துருக்காங்க. மூணு பேர் உட்காரளவுக்கு தாராளமாக ஸ்பேஸும் அந்த அளவுக்கு இருக்குது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு பேருங்கிறது உட்காரலாங்க. மொத்தமாக நாலு பேர் அப்படிங்கிற நினைக்கிற வண்டியில் நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் உட்காரலாங்க. அந்த அளவுக்கு ஸ்பேஸுங்கிறது அதிகமாகவே இருக்குது நம்ம வண்டியில். வண்டியை பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அண்ட் அவுட்லுக் வந்து பார்த்தாச்சுங்க. நம்ம வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தாங்க. மூணு லட்சத்தி இருபதாயிரங்கிறது வந்து ஃபிக்ஸ்டுங்கிறது கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நேரில் வந்து பேசிங்கன்னா அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்ததான் நம்ம என்ன கார் பார்க்க போறோம்னு பார்த்துட்டிங்கன்னா Honda City இஎஸ்ஐங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு. ஓனர் வந்து மூணு ஓனர் கண்டிஷனுங்க. மூணு ஓனருங்கிற மாதிரியே சொல்ல முடியாது. ஏன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குட் கண்டிஷன்ல இருக்குது. இன்சூரன்ஸ் எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா நில்லுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி வண்டி வந்து அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க வண்டி பற்றி இன்டீரியர் அண்ட் அவுட்லுக்கு பார்த்துடலாம். வாங்க நம்ம வண்டியோட பாடி கண்டிஷன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃப்ரண்ட் ரைட் சைட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. அலாய் வீல் கிடையாது, கப் வீல் தான் போட்டிருக்காங்க. வண்டி வந்து டென்டோ ஸ்கிராச்சஸாக எதுவுமே வந்து கிடையாதுங்க. ஏன்னா சென்னை வண்டிங்கிறனால வந்து வண்டி வந்து கொஞ்சம் அடி வாங்கியிருக்குங்கிற மாதிரிலாம் நினைப்பீங்க. ஆனால் வண்டி சின்னதாக பொறிச்சலும் இந்த மாதிரி கீழேயும் சரி மேலேயும் சரி டென்ட்டு ஸ்கிராச்சஸ் இந்த மாதிரி எதுவுமே அவ்வளோக்கா எதுவுமே கிடையாதுங்க. கண்ணாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கார் கூட வந்ததாங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இப்போ வரைக்கும் அவங்க எதுவுமே பண்ண கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேக் கண்ணாடியும் அதே மாதிரி தாங்க சேம். டயரு வந்து பார்த்துட்டிங்கன்னா பேக் டயரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. ஸ்கிராச்சஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைல்டாக இந்த மாதிரி ஸ்கிராச்சஸ் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி எதுவுமே பெருசாக எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா வண்டி ஓனர் மெயின்டெனன்ஸுங்கிறது அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. பேக் சைடில் ஸ்பேஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் வெளியே ட்ரிப்பு போனாலுமே லக்கேஜெல்லாம் வச்சுருக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் அதிகமாகவே கொடுத்துருக்குறாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோலுங்க. எல்பிஜி வந்து நம்ம ஃபிட் பண்ணுறதுனால ஃபிட் பண்ணிக்கலாம். இங்கே ஸ்டெப்னி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம லக்கேஜ் வச்சு இடஞ்சலா இருக்குன்னு சொல்லி நினைப்போம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜ் வைக்கிறது கீழே தான் ஸ்டெப்னி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு அது ஒரு எந்த ஒரு இடைஞ்சலுமே வராது. ஸ்பேஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா அதிகமாகவே கொடுத்துருக்குறாங்க.
பேக் சைடு கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஒர்க் பண்ண கிடையாதுங்க அவங்க. இது ஒரிஜினல் கிளாஸ் தான், கார் கூட வந்தது தான். டயர் வந்து பார்த்துட்டிங்கன்னா பேக் டயர் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கப் வீல் தான், அலாய் வீலுங்கிறது இது கிடையாதுங்க. இந்த சைடும் அந்த சைடு மாதிரியே தான் அவங்க. இந்த சைடு வந்து பொரிச்சலோ அடிபாடு இந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. டென்ட் ஸ்கிராச்சஸ்ங்கிறது இல்லை. ரைட் சைடு இந்த கிளாஸும் சரி இந்த கிளாஸும் சரி எல்லாமே ஒரிஜினல் கிளாஸ் தாங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இப்போ வரைக்கும் எதுவுமே பண்ண கிடையாதுங்க. வண்டியை பற்றி இன்டீரியர் பார்த்துடலாம். நம்ம வண்டியில் ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்கில் விண்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே வந்து பவர் விண்டோ தாங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பட்டனுங்கிறது தனியாகவே அவங்களே கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி டேஷ்போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அதிகமாகவும் இருக்குது. இதில் மூணு ஓனர் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன டேமேஜ் அவங்க யாராவது ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே வண்டியோட வந்தது மட்டும்தான். அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஏசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குட் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது ஏசியுமே. ஆடியோ சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட கொடுத்ததாங்க. எக்ஸ்ட்ரா எதுவுமே வந்து அவங்க ஃபிட் பண்ண கிடையாது. ஆடியோ சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குதுங்க. மேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளோர் மேட்டு கொடுத்தாங்க, கட் மேட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. அதனால நல்லா நீட்டாகவும் இருக்குதுங்க. கட் மேட் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா லெதர் ஷீட் வந்து மே போட்டிருக்கிறாங்க. ஃப்ரண்ட்லேயும் சரி பேக் சைட்லேயும் சரி எல்லாமே லெதர் ஷீட் போட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்லா குஷன் ஷீட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க லெதர் ஷீட்டுமே. அப்பல்சர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்பெனி ப்ராடக்ட் தாங்க. இது எதுவுமே எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணது கிடையாது. அந்த அளவுக்கு நீட்டாகவும் ஷைனிங்காகவும் வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருந்துருக்குறாங்க. நம்ம வண்டியோட பேக் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து எந்த அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணிருக்கலாம் அந்த அளவுக்கு பேக்ல வந்து ஃப்ளோர் மேட்டு கட் மேட்லேருந்து எல்லாமே அவங்க போட்டிருக்கிறாங்க. பின்னாடி சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்கார முடியும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் மூணு பேர் வரைக்கும் தாராளமாக உட்காரலாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஸ்பேஸுங்கிறது அதிகமாகவே இருக்குது. ஃப்ரண்ட்ல சீட் லெதர் எந்த அளவுக்கு போட்டிருக்காங்களோ பேக்லேயே அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லெதர் ஷீட் அந்த அளவுக்கு போட்டிருக்கிறாங்க. நல்லா ஸ்பேஸும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாகவே இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி நாலு Honda Cityயோட இன்டீரியர் அண்ட் அவுட்லுக் வந்து பார்த்தாச்சுங்க. நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தாங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரங்கிறது வந்து ஃபிக்ஸடுங்கிறது கிடையாது, நெகோஷியபிள் தான். நம்ம வண்டிக்கு லோன் ஆப்ஷனுங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா fifty percentage all over Tamil Nadu loan பண்ணி கொடுக்குறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நில்லுங்க, அதுவும் எடுத்து அவங்க எடுத்து கொடுத்துட்றாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க.